அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எனக்கு கீழே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சாட்டிஸ்ஃபை ஒருத்தன் வருத்தத்தில் இருக்கான். எப்போ உனக்கு கீழே 100 கோடி பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ப்பா, உன்னை விட கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவனை தேத்துவது சரியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, ஒருத்தனை கீழ் நோக்கி, ஒருத்தனை கீழ்மையாக, ஒருத்தனை கீழ்த்தரமாக பார்த்து தன்னை தேர்த்து கொள்வது எப்படி சரியாகிவிடும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. ஸோ அப்போ அது சரியா தப்பா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்தது. சரிங்க, ரெண்டு விஷயம் இருக்கு. நான் இப்போ ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறேன், அப்படியே வந்து டென்ஷன்ல இருக்கிறேன், கஷ்டத்துல இருக்கிறேன், துயரத்தில் இருக்கிறேன். முதல்ல இந்த துயரம் போகணும். இந்த துயரம் போவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது, அதுல ஒரு வகை, உன்னை விட கீழே இருக்கிறவங்க கூட அவங்க சர்வே ஆயிட்டு இருக்காங்க, கஷ்டப்படலை, அவங்களே சர்வே ஆயிட்டு இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு அறியாமையில் இருந்தான். தனக்கு மிகப்பெரிய துக்கம், வேதனை, கஷ்டம், அப்பா அடுத்து நமக்கு ஒண்ணுமே இல்லைன்னு. இல்லை இல்லை, நாம் இருப்பது கஷ்டம் இல்லை, அப்போ நம்மளும் சர்வே ஆகலாம் அப்படின்னு ஒரு நாலேஜ் அங்க வருது. இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். எனக்கு இன்செக்யூர்ட் ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படிங்கும்போது, காட்டுல யானைகள் வாழ்கின்றன. அந்த யானைக்கு உழ தெரியாது, அதாவது விதைக்க தெரியாது. யானைகிட்ட ஒரு 10 வேர்கடலையை கொடுத்தோம்னா சாப்பிட்றோம். ஆனா மனிதன்கிட்ட கொடுத்தோம்னா அதை விதையாக்கி அதை விதைத்து அதுக்கப்புறம் அதை வந்து பயிரிட்டு களை எடுத்து தண்ணீர் பாய்ச்சி அறுவடை செய்து, அப்போ ஒரு வேர்க்கடலையை வச்சவன் ஒரு 500 1000 வேர்க்கடலையை எடுத்துருவான். அப்போ அவன் வருஷம் பூரா அவன் வந்து திருப்தி, வெறும் 50 வேர்க்கடலையை கையில கொடுத்தோம்னா வருஷம் பூரா அவனால திருப்தியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அறிவு, நாலேஜு, பொறுமை எல்லாம் இருக்கு. ஆனா யானையிடம் அது இல்லை. ஒரு மூடை கொடுத்தாலும் ஒரு மூடை அந்நேரமே சாப்பிட்றோம். அப்ப அடுத்த வேலைக்கு என்ன தெரியாது. அப்ப சேமிக்க வைக்க தெரியாது, விதைக்க தெரியாது, உழ தெரியாது, அறுவடை செய்தாது, ஒன்றை பல மடங்காக பெருக்க தெரியாது.
சேமிக்கவும் தெரியாது. நம்மள்ட்ட கொடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டுக்கலாம்னு சேமிக்கவும் தெரியாது, வேஸ்ட் பண்ணாமலும் இருக்க தெரியாது. ஒரு கரும்பு காட்டுக்குள்ள ஒரு 5 ஏக்கர் கரும்பு காடு இருக்கு அப்படின்னா, ஒரு யானை உள்ள போச்சு அப்படின்னா அந்த யானைக்கு அரை ஏக்கர் உள்ள கரும்பு திருப்திகரமாக இருக்கும். அரை ஏக்கர்ல உள்ள கரும்பு. அப்ப 5 ஏக்கர்னா திட்ட 10 நாட்களுக்கு அந்த யானை திருப்தியாக சந்தோஷமாக கொழு கொழுன்னு சாப்பிடலாம். ஆனா அந்த 5 ஏக்கருக்குள்ள ஒரு யானை உள்ளே சென்றால் அது சாப்பிட்டது அரை ஏக்கர் தான் இருக்கும், மொத்தத்தையும் உழப்பிடும். மீதியை விட்டுட்டு இந்த அரை ஏக்கர் மட்டும் சாப்பிடுவோம் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, மொத்தத்தையும் உழப்ப வேண்டியது, அங்கேயே மலமூத்திரத்தை இருக்க வேண்டியது. தன்னுடைய மலமூத்திரம் இருந்தால் அது வாடகைக்கு அது சாப்பிடாது. அப்ப எந்த அறிவும் இல்லாம சேமிக்க தெரியாம டோட்டலா கொலாப்ஸ் ஆயிரும். அப்ப விதைக்க தெரியாது, உழ தெரியாது, அறுவடை செய்யாது, சேமிக்க தெரியாது. தேவையோ மிக அதிகம். நமக்கு இவ்வளவு இருந்தா போதும், யானைக்கு அவ்வளோ வேணும், தேவை அதிகம். ஆனாலும் அது சூப்பரா சர்வே ஆயிட்டு இருக்கும், உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ ஒரு ஃபீல் உன்னை வந்து படிக்கிறான். கம்பாரிசன் ஏன் கொண்டு வர்றீங்க? ஒரு படிக்கிறான், ஒரு நாலேஜ் எடுக்கிறான். ஓ, அதெல்லாம் சூப்பரா இருக்க, ஏன்? அப்ப இயற்கை அதுவை கைவிடவில்லை. அப்ப இயற்கை என்னை எப்படி கைவிடும்? அப்ப கண்ணன் அந்த யானையே கைவிடாத போது என்னை எப்படி கைவிடுவான்? அதான் இது உண்மை. இது கம்பாரிசன்ல அந்த உண்மையே அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கிறான். அப்போ உண்மையை தெரிந்து கொள்ளும் போது பிரச்சனை இல்லை, ஓகே அப்படின்ட்டு அவர் ரிலாக்ஸ் ஆக போறான். ஸோ இங்க எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, உண்மையிலேயே கஷ்டத்துல இருக்கிறவன் அந்த அளவுக்கு வந்து ஈகோலாம் வராது. நான் பயங்கர கஷ்டத்துல இருக்கேன், கேள்வி என்ன, நான் பயங்கர வேதனையில இருக்கிறேன், கஷ்டத்துல இருக்கிறேன், துன்பத்துல இருக்கிறேன். அந்த கஷ்டம் போக்குறதுக்கு நான் வந்து என்னை விட கீழாக இருப்பவர்களே சந்தோஷமாக இருக்கிறார்கள் சொல்லும்போது எனக்கு கஷ்டம் தீர்ந்துச்சுன்னா அது தப்பே கிடையாது. எப்போது வந்து அது ஈகோவா மாறும்னா, இவன் சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பான், இந்த பொறாம தான் ஈகோவா மாறும். இவன் சும்மா தான் உட்காந்துருப்பான், நார்மலா தான் இருப்பான், ஆனா இவனை விட அவன் சந்தோஷமா இருப்பான். கீழே இருக்கிறவன் பார்த்தவன இவனுக்கு ஒண்ணுமே இல்லை, இவன்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் இவனோட எவ்வளவு மேலுன்னு சொல்லி ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆனாதான் அந்த பொறாமை வந்து கொஞ்சம் இறங்கும். அப்ப பொறாமைக்காக அவனுடைய தான் மேலுங்கிற நிரூபிப்பதற்காக கீழே போய் கம்பேர் பண்ணும் போதுதான் அது ஈகோவாக மாறும். நானே நொந்து நூலாகி வருத்தத்துல வேதனையில கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன், என்ன பண்ணனே தெரியாம நானே என்னை வந்து ரொம்ப இன்ஃபீரியரா வேற நினைச்சிட்டு இருக்கேன்.
அந்த இடத்துல அங்க பாடுறா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த இன்ஃபீரியர் போகுது, அவ்வளவுதான். உடனே சுப்பீரியர் வந்துருச்சு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இன்ஃபீரியர் போறதுக்கு எடுத்துக்கிறான் அப்படிங்கிற அந்த சைக்காலஜில பார்க்கும்போது தன் கஷ்டத்தை தீர்ப்பதற்கும் தன் வாட்டத்தை போக்குவதற்கும் அது கண்டிப்பாக உதவும். அது தப்பு ஒன்றும் கிடையாது. அது எப்ப சுப்பீரியர் ஆகும் அப்படின்னா, இவன் நார்மலா இருக்கும்போது தான், அந்த ஈகோ இருக்கும்போது தான். கஷ்டம் பெரிய கஷ்டம் இருக்காது, இருந்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. அப்ப கம்பேர் பண்றான், அப்ப தன்னை விட கீழே இருக்கிறவங்க சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஈகோ ஒத்துக்கிறாது. இவன் ஏமாத்துறான், இவன் வேஸ்ட்டு, இவன் நாளைக்கு கஷ்டப்படுவான், கிறுக்கு பைய, இவனுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவனை மட்டம் தட்டுனா மட்டும்தான் இவன் சாட்டிஸ்ஃபைடா இருக்க முடியும். ஸோ அந்த பொறாமையில இருப்பது தான் ஈகோ வளர்க்கும். இந்த பொறாமை மேலையும் இருக்கும். மேலே பார்த்துருவான், என்ன இவன் பெரிய, அவனுக்கு மட்டும் கிடைக்குது, எனக்கு கிடைக்காதா, இவனுக்கு எப்படி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அகேன் இவன் ஈகோ அங்க கம்பேர் பண்ணி அதையும் ரெகக்னைஸ் பண்ண மாட்டான், அதை அக்செப்ட் பண்ண மாட்டான். ஸோ அப்ப அதை அங்கீகரிக்காமல் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மேலிருப்பவனை பார்க்கும்போது அது பொறாமையாக மாறிவிடுகிறது. அப்ப நீ கம்பேருங்கிறது கீழே பார்த்தாலும் ஈகோல பார்த்து பொறாமப்படலாம், மேலே பார்த்தா ஈகோல பார்த்து ஈகோவாயிரும், கீழே பார்க்கும்போது மேலே பார்க்கும்போது பொறாமையா மாறிடும். அப்படி அல்ல, கஷ்டத்துக்கு இப்ப நான் ஒரு வேதனையில இருக்கேன், கஷ்டத்துல இருக்கேன், நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாலேஜ் கொடுக்கப்படுது. இது கம்பேரிசன் அப்படிங்கிறது வேற, நாலேஜ் கம்பேர் பண்ணாதானே பிரச்சனை. ஒரு நாலேஜ் இருக்குப்பா, அங்க பார், அவர் வந்து சூப்பரா ஜம்முன்னு ஒண்ணுமே இல்லாம வெறும் ஒரு ஒரு கிரவுண்டு கிராமத்துல ஒரு வீடு இருக்கு, அதுலயே வந்து காய்கறி பயிரிட்டுக்கிறார், அங்கேயே ஒரு மாடை கட்டி இருக்கிறார், ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறார். அதை விட பன்மடங்கு வளமுள்ள முன்னால் கஷ்டமா இருக்க முடியுது அப்படின்னா எங்கேயோ you are missing the knowledge. அப்ப அவர்கிட்ட இருக்கிற ஒரு அறிவு நம்மிடம் இல்லை. அவர்கிட்ட ஒரு அறிவு இருக்கு, சிம்பிளா வாழ்ந்தாலும் நிம்மதியாக இருக்கலாம். அப்ப அந்த சிம்பிளிசிட்டி பற்றி இவனுக்கு புரியல. ஸோ இயற்கை அனைவரையும், அப்ப யானை விஷயத்துல இயற்கை அனைவரையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறது பெருங்கருணையாளனாக, அப்ப என்னையும் அது காப்பாற்றும் என்கின்ற அந்த புரிதல், அறிவு, நாலேஜ் அங்கே எடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்துட்டோம்னா தப்பில்லை. நாலேஜ் எங்க வேணா எடுக்கலாம், அது நாலேஜ், அது இன்ஃபீரியர்னு இல்லை, அது வந்து அந்த ஒரு நாலேஜ் சிம்பிளிசிட்டியில சூப்பரா இருக்கலாம். ஸோ இவ்வளவுதானா, இப்போ மாசம் 1000 ரூபா இருந்தா போதுமா, ஹாப்பியா இருக்கலாமா, அது நாலேஜ். அவர்கள் கீழே இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அந்த நாலேஜ் கஷ்டத்துல இருக்கிறவனுக்கு அந்த நாலேஜ் வரும்போது ஈகோ வராது.
இந்த ஈகோ வரும்போது நான் வந்து கஷ்டத்துல இருக்கும்போது ஈகோ அவ்வளோ ஈஸியா வராது. கொஞ்சம் நார்மலா இருப்பான், கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், உடனே இருக்கிறவனை பார்த்து தான் வந்து மேலே போகணும், முடியாது. அப்ப கீழே இருக்கணவனை மிதிச்சுக்கிட்டே இருந்தா நான் மேலுன்ட்டு அவனா சாட்டிஸ்ஃபைடு ஆகிக்கிறணும். ஸோ அப்போ என்ன பண்றது, மேலே பார்க்குறோம் முடியல, அப்ப நம்ம இவ்வளவுக்கு இத்தனை பேருக்கு நம்ம மேலே இருக்கோம்ப்பா அப்படின்ட்டு ஒரு அகங்காரம் கஷ்டப்படும் போது, ஒரு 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 சாட்டிஸ்ஃபைடு இல்லாத போது தன்னை வந்து பெருமை பீத்தலுக்காக நானும் மேலு அப்படின்னு தான் மனசுக்கு ப்ரூஃப் பண்ணணும்னா கீழே இருக்கிறவனை பார்த்து ப்ரூஃப் பண்ணும்போது தான் மிகப்பெரிய தவறாக விடுகிறது. ஸோ இங்கே எதுவுமே கம்பேர் அப்படின்னு பண்ண வேண்டாம், நாலேஜ் அப்படின்னு பாருங்க. அங்கேருந்து நான் என்ன எடுத்துக்கிறேன், இங்கேருந்து என்ன எடுத்துக்கிறேன், ஸோ அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா பிரச்சனையே இல்லை. அப்படி இல்லாம நான் மேலு நீ கீழு அப்படிங்கிறத ஒரு விஷயத்த வச்சு நான் சாட்டிஸ்ஃபைடு ஆகிக்கிறேன், அங்கதான் வந்து பொறாம வரும். சரி நம்ம எவ்வளவு மேல இருக்கோம், இவன் என்ன கீழே அப்படின்ட்டு ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரும். அந்த ஈகோல ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரும். அந்த ஈகோ வந்து என்ன ஆகுனா மேல இருக்கிறவனை பார்க்கும்போது பொறாமையா மாறிடும். இவன் எனக்கு என்ன, இவனுக்கு என்ன தகுதி இருக்கு என்ன விட மேல போக அப்படின்னு பொறாமையா மாறிடும். அப்போ அந்த அகங்காரத்தோடு அணுகும் போதுதான் இங்க பிரச்சனையே. அகங்காரம் இல்லாமல் என்னுடைய கஷ்டத்துக்கு தீர்வு வேண்டும், அதற்கு என்ன நாலேஜ் எடுக்கலாம்னு பாரு. அவன் நாலேஜ் வச்சிருக்கான், அவன் கஷ்டத்துக்கு தீர்வு வச்சிருக்கான். நீ ஒரு விஷயத்துக்கு கஷ்டப்படுற, அதுக்கு சொல்யூஷன் அவன் வச்சிருக்கான். அவன் சூப்பரா லைஃப் ஸ்டைல் சூப்பரா பண்ணிட்டு இருக்கானே, ஓ அது ஒரு நாலேஜ். அதே மேல இருக்கிறவன் பாரு, அவனும் சூப்பரா ஒரு ஒரு சிஸ்டத்தை வச்சு நாலேஜ். அப்ப ரெண்டையுமே நான் நாலேஜா எடுத்துக்கிட்டோம்னா அப்ப எந்த அந்த நாலேஜை நான் வந்து எடுத்துக்கிறேன். உண்மை நாலேஜ் அப்படிங்கன்னா ட்ரூத் சொல்லுவோம்ல, பாசிட்டிவ் நெகட்டிவ்மே தப்புன்னு. நீ நல்லவன் நல்லவன் நினைச்சுக்கோ அப்படிங்கிறது இல்லை, ட்ரூத்தை நினை. அப்ப நானும் பிரம்மம் அப்படிங்கிறது ட்ரூத். அப்ப அந்த உண்மையை நினைக்கும் போது பிரச்சனை இல்லை. நான் வந்து நெகட்டிவ்ல ஒண்ணு வச்சுக்கிட்டு அந்த நெகட்டிவை மறைப்பதற்காக நான் பாசிட்டிவ் ஒண்ணு கொண்டு வர்றேன். ஸோ நான் பொய் சொல்லுவேன்னு எனக்கு ஒரு குற்றணுர்வு இருக்கு, நான் வெளியில நான் பொய் சொல்ல மாட்டேன் பொய் சொல்ல மாட்டேன்னு ஒரு பாசிட்டிவை கொண்டு வந்தோம்னா அந்த ஒன்றை மறைப்பதற்கு நான் ஒன்று பாசிட்டிவை கொண்டு வரும்போது தப்பு தான். ஆனா இங்க கொண்டு வர்றது வந்து ட்ரூத்தில் இருக்கணும், நாலேஜ்ல இருக்கணும், ரியாலிட்டியில இருக்கணும். ஸோ அது என் கஷ்டத்தை போக்கும். அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு என்னை விட வளம் கம்மியாக இருந்தாலும் சந்தோஷத்துக்கு எந்த குறைபாடும் இருக்காது என்கின்ற ஒரு அறிவை நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு நீங்க வந்துட்டீங்கன்னா அது பிரச்சனையே இல்லை. அங்க நான் நாலேஜ் எடுத்தேன், அவர் கீழே இருக்கிறாரு அப்படிங்கிறது இல்லை, அங்கே ஒரு நாலேஜ் எடுக்கப்படுகிறது.
அதே மாதிரி மேலேயும் நான் நாலேஜ் எடுக்கிறேன், பிரச்சனையே இல்லை. நாலேஜா போயிட்டா பிரச்சனையே இல்லை. கம்பேர் பண்ணும்போது தான் இங்க பிரச்சனையாயிருது. ஸோ நான் அவன், நான் மேல் அவன் கீழ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பாரிசன்ல மேல் கீழ்னு வரும்போது அப்ப தன்னை மட்டும் மேல் நிறுத்தி அவனை கீழே இறக்கி ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைக்கும். ஈகோல அவன் கீழே இருக்கிறான் அப்படிங்கிறதுலயே ஒரு சாட்டிஸ்ஃபைட்ல ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அந்த ஈகோ சாட்டிஸ்ஃபைட்ல நம்ம வந்து கீழே இருக்கிறவனை பார்த்து, ஆனா வந்து அது தவறு, அது நிலைக்காது. அதே சமயம் ஒரு நாலேஜ், இப்போ <clears throat> இரண்டு கைகள் இருக்கு, ஒரு கை போச்சுன்னு கஷ்டப்படுறான், அப்ப ரெண்டு கை இல்லாம அந்த ஆள் வேற லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ஓ, அப்படி ஒரு வழி இருக்கிறதா, நாலேஜ் அது. அப்போ அந்த நாலேஜை பார்த்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனா அங்க நாலேஜா பார்க்காம, நாலேஜா பார்க்கும்போது உண்மையிலேயே வருத்தம் வேதனை இருக்கும்போது ஈஸியா நாலேஜ் எடுக்கலாம். அதே சமயம் ஒரு நார்மலா இருந்துட்டு அந்த ஈகோ கிளாஸ்ல நான் பெரியவன், இந்த பெருமை வரும்போது தான், இந்த பெருமை என்கின்ற ஈகோ உள்ள வரும்போது தான் எல்லாம் கம்பாரிசன் உள்ள வந்து மேலே கீழே பொறாம, இன்ஃபீரியர் ஈகோ சுப்பீரியர் ஈகோ எல்லாம் உள்ள வந்து பூந்து விளையாடுறோம். ஸோ அப்படி இல்லாம அனைத்தையும் நாலேஜா பாருங்க. எல்லாமே நாலேஜ், எல்லாமே ஒண்ணுதான், எல்லாமே அறிவு தான் அப்படிங்கிற அந்த நாலேஜோட பார்த்தோம்னா எந்த நாலேஜ் எடுத்தா நான் இப்போது நிம்மதியாக இருப்பேன், ட்ரூத், நாலேஜ்னா ட்ரூத், அந்த உண்மையை அங்கிருந்து எடுத்து கொண்டால் அது கம்பாரிசன் ஆகாது, அப்போ அது தப்பாகாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.